இப்படி அநியாயமா அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சுக்காம இன்னைக்கு அவங்க கிங் மேக்கர் ஆக வேண்டிய வாய்ப்பை இழந்து புட்டாங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப அதிமுகவோட நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை பாஜகனால தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க முடியல, தேசிய ஜனநாயக கூட்டணியோட சேர்ந்து தான் வந்து பாஜக ஆட்சியை பிடிக்கிற நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை வந்து கிடைக்காதனால பாஜக கூட்டணியில உள்ள எல்லா கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்து உருவாயிருக்குங்க. ஸோ இந்த சமயத்துல மட்டும் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வந்து கிடைச்சிருக்கும். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்து தமிழகத்துல வந்து போட்டியிடும் போது குறைஞ்சது ஒரு 15ல இருந்து 20 சீட்ஸ் வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த 20 சீட்ஸை வந்து அதிமுக வச்சிருக்கும் போது அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி மரியாதை வந்து கிடைச்சிருக்கும். ஒரு 3 மினிஸ்டர்ஸ் பதவி வரைக்கும் வந்து கிடைச்சிருக்கும். இப்ப எப்படி வந்து பாஜக கூட்டணியில இருக்கிற சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஒரு பெரிய மரியாதை டிமாண்டும் வந்திருக்கோ, இதே டிமாண்ட் வந்து அதிமுகவுக்கு வந்து கிடைச்சிருக்குமே. இந்த மாதிரி அநியாயமா கூட்டணி வச்சுக்காம இந்த ஒரு அழகான வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதிமுக பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, அதிமுகவுக்கு வந்து அமைச்சர் பதவி தான் வந்து கிடைக்கல, அவங்க தனித்து நின்னாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த தேர்தலில் வந்து அதிமுக ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. இது வரைக்கும் அதிமுக வரலாற்றுல இல்லாத அளவுக்கு லோக்சபா தேர்தலில் 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 7 இடங்கள்ல வந்து அதிமுக டெபாசிட்டே வந்து இழந்திருக்காங்க. இதுல வந்து 10 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக வந்து 3வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதிமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே சமயத்துல நீங்க மட்டும் பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு என்ன மவுஸ் இருந்திருக்கு தெரியுமா? இதை விட்டுட்டு பாஜக கூட கூட்டணி வைக்காம இந்த மாதிரி தனித்து நின்னும் நல்ல பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்காம விட்டுட்டீங்களேப்பா, இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான SP வேலுமணியை என்ன மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காருன்னா, Annamalai னாலதான்ப்பா பாஜக கூட கூட்டணி வைக்கிறது வந்து கெட்டு போச்சு. இந்நேரம் அதிமுக பாஜக கூட்டணி வந்து தமிழகத்துல போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு 30 சீட்ஸ் வரைக்கும் நாங்க வந்து வின் பண்ணிருப்போம். ஆனா Annamalai னாலதான் இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து கெட்டு போச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி அவர் வந்து கருத்தை பதிவு பண்ணிருக்காரு. இப்ப இதுக்குதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, பாஜக கூட கூட்டணி வச்சா இவ்வளவு சீட்ஸ் வந்து வின் பண்ணிருப்பீங்களே, எப்படிங்க உங்களால மாத்தி பேச முடியுது? இதே மாதிரி உங்களோட முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்கள் தான் அவ்வளோ பேச்சு பேசினாரு, பாஜக கூட கூட்டணி வச்சனாலதான் எங்களால வந்து வின் பண்ணவே முடியல, இல்லைன்னா நான் தோக்குறாளா அப்படின்லாம் வந்து பேசினாரு. ஆனா பாருங்க, இப்ப அதிமுக வந்து தனித்து போட்டியிடும் போது பாஜக கூட கூட்டணி இல்லாம இருக்கும்போது அவரோட மகன் வந்து தென் சென்னையில வந்து டெபாசிட் இழந்து வந்து நின்றுருக்காரு. இப்ப புரியுதா பாஜகவோட அருமை என்னன்னு சொல்லி? உங்க கூட கூட்டணியில இருக்கும்போது எங்களை பார்த்து என்னென்ன பேசுனீங்க, உங்களோட நிழல்ல தான் நாங்க இருக்கோம், எங்கனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, பாஜக வந்து என்னைக்குமே எங்களுக்கு பேக்கேஜ் தான் சொல்லிட்டு அவ்வளோ தூரம் வந்து பேசுனீங்களே, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனீங்க, ஆனா இன்னைக்கு வந்து எங்களோட அருமை புரியுதா, இப்பயாவது எங்களோட அருமை என்னன்னு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்ப வந்து உங்க கூட கூட்டணியில இருந்ததை விட நாங்க தனித்து நின்னே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்க கூட கூட்டணியில இருக்கும்போது கூட நாங்க கோவையில வந்து 4.5 லட்சம் வாக்குகள் வந்து வாங்கினதில்ல. ஆனா இந்த தடவை பாருங்க, Annamalai அவர்கள் வந்து தனித்து நின்னே 4.5 லட்சம் வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து மவுஸ் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது அதிமுகவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்றத மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. அதிமுக இப்படியே அவங்களோட கட்சியை விட்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு கட்டாயம் வந்து இருக்குன்னா, அடுத்த 2026 தேர்தலுக்குள்ள அதிமுகவோட கூட்டணியை வந்து ஸ்ட்ராங் பண்ணியே ஆகணுங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராங் பண்ணா மட்டும்தான் அதிமுகனால 2026 தேர்தலில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். இல்லப்பா நாங்க எப்பயுமே இப்படிதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2026 தேர்தலில் அதிமுக மோசமான தோல்வியை வந்து சந்திப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அதிமுக வந்து அவங்களோட கட்சியில என்ன மாதிரி மாற்றங்களை வந்து கொண்டு வராங்க, கூட்டணியை பத்தி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.